Hi friends, welcome to Cook with Sangeetha. So first first நம்ம புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு போட போகிறேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா skin glow A B C malt first open பண்ணியிருக்கேன். இன்னும் இங்கே பாருங்க, ஸ்டிக்கரே ஒட்டல. இன்னைக்கு நைட்டு தான் வரும். ஸோ நாளைக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டுவோம். பட் வந்து மால்ட் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் நம்ம ஸ்கின் க்ளோ மால்ட் வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். ஸோ அதாவது இனிப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நல்ல ஸ்கின் க்ளோ ஆகணும்னு நினைக்கிறவங்க, ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் இதை எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம சன் ட்ரைல கூட கிடையாது, விட்டமின் மெ மெயின்டைன் பண்ணி ட்ரையரில் ட்ரை பண்ணி நிறைய நட்ஸ்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். ஸோ இப்போ இது வந்து நீங்கள் நார்மல் பாலில் இல்லை தேங்காய் பாலில் உங்கள் விருப்பம், ஒன்றரை டு ரெண்டு டீஸ்பூன் எப்படி வேணாலும் டெய்லி ஒரு முப்பது நாள் குடிச்சு பாருங்கள். அப்புறமா உங்களுக்கு வந்து அதோட ரிசல்ட் தெரியும். ஓகே, இதை வந்து இங்கே எல்லாருக்கும் போடுறேன். ஓகே, ஸோ இது வந்து தேங்காய் பால். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் மில்க். ஓகே, எப்படி பிங்காக வருது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல, செம்ம கலரு. இது வந்து குட்டியா சின்ன கப். இங்க பாருங்க எவ்வளோ பிங்கிஷ் கலராக இருக்குன்னு. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க. இதில் வந்து இனிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் வேணும்னா இதில் இனிப்பு சேர்த்துக்கணும். ஓகே, இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக நைஸாக வச்சுருக்கும், மெல்ட் ஆகிடும். ஒரு சிலருக்கு நீங்கள் இல்லை இன்னும் அந்த ஒரு துகள்கள் இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிட்டும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கோகனட் மில்க், ஏன்னா நம்ம இப்போ டயட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் நான் எனக்கு நார்மல் மில்க் எப்பயுமே பிடிக்காது, நான் அதில் எடுத்துக்க மாட்டேன். ஸோ அதனால் எனக்கு வந்து கோகனட் மில்க், நீங்கள் கோ என்னுடைய ஒரு சீக்ரெட்னே சொல்லலாம். கோகனட் மில்கில் இந்த ஸ்கின் க்ளோ ஏபிசி மால்ட்டு போட்டு குடிச்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஸ்கின் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வந்து ஏர் டைட் பாட்டிலில் வந்து கொட்டி வச்சிடணும். ஓகே, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் வந்து நல்லா இதில் அந்த ஆப்பிள், கேரட், பீட்ரூட்டு தான் அதிகம் இருக்கிறதுனால இது வந்து நான் நம்ம ஸ்வீட்லாம் அதிகமாக சேர்க்கல இல்லை, அதனால ரொம்ப ட்ரையாக இருக்காது. அப்படியே லைட்டாக ஒரு பிசு பிசுன்னு இருக்கிற தன்மையோடு இருக்குது. இதில் ஸ்பூன் போட்டு வைக்காதீங்க, எப்போ வேணுமோ அப்போ மட்டும் போட்டு வச்சுக்கணும். ஓகே, இனிமேல் வந்து டெய்லி ஒரு வேளை எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ பிங்காக இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. இது வந்து கிருஷ்ணாவுக்கு, ஃபஸ்ட்டு கிருஷ்ணாவுக்கு தான் எப்பயுமே எந்த, ஏன்னா கிருஷ்ணா தான் என்னை வந்து இந்த சாமி இப்படியோ கிருஷ்ணா என் பக்கம் அப்பாவுக்கு அப்படி வழி விடு கிருஷ்ணா. அவருக்கு வந்து குட்டி கிளாஸ். ஓகே, எவ்வளோ பிங்கிஷாக இருக்குது, ட்ரை பண்ணு கிருஷ்ணா. ஓ, சூப்பராக இருக்குது. ஸ்வீட் வந்து கம்மியாக இருக்குது. எனக்கு வந்து கோகனட் மில்க் எப்பயும் பிடிக்கும். நிஜமாக சொல்கிறேன், என்னுடைய ஒரு சீக்ரெட்னு சொல்கிறேன். ஸோ கோகனட் மில்கில் சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்கணும்னா நீங்கள் கோகனட் மில்கில் டெய்லி இது மாதிரி போட்டு குடிச்சு பாருங்கள். ஒரு மாதம் உங்கள் ஸ்கின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகே, எப்படி இருக்கு கிருஷ்ணா?
ஓகே.
சூப்பராக. ஓகே, எப்படி சூப்பரா?
சூப்பர்.
கிருஷ்ணா சூப்பர்னு சொன்னால் இது பயங்கர ஹிட்டு தான், நிஜமாக சொல்கிறேன். ம் ம் எப்படி இருக்கு சாமி?
ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்.